அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். அடுத்த நிகழ்ச்சின்னு சொன்னார் சகோதரர், ஒன்றும் இல்லை, பொய்யாமொழியுடைய மகன் பொய்யாமொழியை பார்க்க கன்னியாகுமரிக்கு போகணும், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி மாலை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரோட நிகழ்ச்சி கன்னியாகுமரியில் வள்ளுவர் சிலை அருகில் இருக்கின்ற அந்த பாலத்தை திறக்கின்றது. அதில் கலந்து கொள்ள முடியாது, கொஞ்சம் லேட்டாகும், நான் போகிறதுக்கு 10 மணி ஆகும் என்று சொன்னாலும் நாளை நடைபெற இருக்கின்ற அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் காரணம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆரம்பித்த பயணம் இப்போ சென்னையில் முடிஞ்சு திருப்பி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போகிற மாதிரியான ஒரு அந்த மாதிரி ஸ்கெடியூல் அமைஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் இமயம் அண்ணன் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற தமிழ் சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற ஸ்ரீராம் மண்குதிரை அனுராதா மேடம், குறிப்பாக எல்லாருமே இங்கே வந்திருக்கோம்னா நம்மளுடைய சதீஷ்காக வந்திருக்கோம். அதுவும் நான் வந்திருக்கேன்னா எங்கள் ஊருக்கு அரங்கத்துக்காக நான் வந்திருக்கேன். இந்த அரங்கத்தில் இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்களுக்கும் முதலில் வணக்கங்கள். கட்டக்கால் பற்றி அண்ணன் இமயம் அண்ணன் சொன்னார்கள். எதை குறிக்கும்? ஊர் வழக்கத்தில் அந்த பன்றி கறியை பற்றி தான் சொல்லுவாங்க. கட்டக்கால் அப்படின்னா அந்த பன்றியோட கறி, இதை வந்து கட்டக்கால்னு அந்த வழக்கம். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ அது சார்ந்து ஒரு தலைப்பை வைத்திருக்கிறார் எங்கள் ஊருக்கார். கட்டக்கால், இந்த கட்டடத்தில் ஒரு காலத்தில் உங்களுடைய கால் பதிய வேண்டும் என்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம் இன்னைக்கு இருக்கின்றது, நாளை அது விரிவடையலாம், நாளைக்கு புதுசாக ஒரு மிகப்பெரிய அரங்கம் கூட கட்டலாம். அப்படி கட்டும்பொழுது உங்களுடைய பெயர், உங்களுடைய வாழ்க்கை குறிப்பு ஒரு காலத்தில் இடம்பெறுகின்ற அளவிற்கான உங்களுடைய பணியை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இணை இயக்குனராக இருந்தீங்க, உதவி இயக்குனராக இருந்தீங்க, எல்லாம் தாண்டி இப்போ ஒரு எழுத்தாளராக வந்திருக்கிறீங்க. அதுவும் வசிஷ்டர் வாயால் வாழ்த்துங்கிறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம். ஏன்னா இமயமன் அந்த மாதிரியான ஆள், அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்டிட மாட்டார். அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெலாம் வந்துட முடியாது, என்னத்தை பெருசாக எழுதிட்டு நீ இதுக்காக நான் வரணுமா என்று சொல்லக்கூடிய ஒரு நமக்காக ஒரு ஜெயகாந்தன் கூட சொல்லலாம் அவர். நம்ம அண்ணன் அவர்கள் எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். இலக்கியம் என்ன செஞ்சிருந்த சமுதாயத்தில் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்கன்னா அதுக்கு விடையாக உட்காந்துருக்கவங்க எங்களுடைய அண்ணன் இமயம் தான். நான் பெருசாக நான் பெருமையோடு நான் எடுத்து சொல்கிறேன். கோவேரி கழுதைகள் அப்படின்னு ஒரு நாவல் எழுதினார். அதில் அந்த புதிரை வண்ணார்கள் அப்படிங்கிற சமுதாயத்தை பற்றி பேசினா அந்த நாவலுடைய ஒரு தாக்கம் தான் முத்தமிழ் கலைஞர்கள் அந்த புதிரை வண்ணார்களுக்கான ஒரு வாரியத்தை உருவாக்கினார் என்று சொன்னால் அதற்கு காரணமானவர் இங்கே வந்து கலந்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக ஏன்னா இன்னைக்கு பொதுவாக அமைச்சர்கள் இந்த புரோட்டோக்கால் அப்படின்லாம் வருவாங்க, சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, இந்த மாதிரியான நிகழ்ச்சியெலாம் அமைச்சர்லாம் வந்து கலந்து இந்த புரோட்டோக்கால் படி பார்த்தீங்கன்னா அமைச்சருக்கு சிறப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அமைச்சர் உட்காந்துருவாங்க, அதை மற்ற அதிகாரம் நிற்பாங்க, ஒவ்வொருத்தருக்கா சிறப்பு செய்வாங்க, அதுக்கப்புறமே மற்றவங்களாம் அப்புறம் அமைதியாக உட்காருவாங்க. நான் எனக்கு சிறப்பு செய்யும் எல்லாத்துக்காக நான் நின்னேன், எல்லாத்துக்கும் சிறப்பு செஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம உட்கார்னேன். நின்னது மனிதர்களுக்காக இல்லை, தமிழுக்காக, இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த எழுத்தாளர்களுக்காக அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன்.
சகோதரர் சதீஷ், நீங்கள் வந்து இன்னும் நிறைய எழுதுங்க. ஊருக்காரங்கிற முறையில் கண்டிப்பாக உங்களுக்கு தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு தோழனாக நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் எல்லாரும் இன்னைக்கு அண்ணன் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்களாமுக்குமே ஒரு யோசனை வந்திருக்கும். எல்லாம் இங்கே உட்காந்துருக்கும் போது மண் குதிரை ஸ்ரீராமெல்லாம் பேசிக்கிறத பார்த்தா எல்லா கதையும் இமயமனே சொல்லிட்டாங்க, இப்போ நாங்கள் எதை தான் நாங்கள் சொல்கிறதுங்கிற மாதிரியான ஒரு புரிதலோடு தான் எல்லாருமே இங்கே உட்காந்துருந்தாங்க. உச்சி முகர்தல் அப்படிங்கிற ஒரு கதை, அதை மட்டும் அண்ணன் விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அந்த உச்சி முகர்தலில் ஒரு நாய்க்குட்டியை வந்து ஒருத்தர் ஜெரோம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வாங்கிட்டு வராங்க வீட்டுக்கு. அதாவது செல்வமும் பொருளாதாரமும் வந்து அன்பை கொடுத்துறாது, அது மட்டுமே ஒரு காரணமாக இருந்துராதுங்கிறது வந்து ரொம்ப அழகாக அதை அவர் சொல்லியிருக்கிறதுல. ஸோ அது என்னதான் வீட்டோட சொந்தக்காரர் அந்த நாய்க்குட்டியை வாங்கிட்டு வந்தாலும் அது யார் மேலே அன்பாக இருந்துச்சு சொன்னால் அந்த வீட்டில் வேலையை பார்க்கக்கூட திலீபன் அப்படிங்கிற அவர் மேலே தான், அந்த பையன் மேலே தான், அந்த வேலையாட்கள் மேலே தான் அது அன்பாக இருந்தது. அது ஒரு கோபம், அது ஒரு ஈகோ. நான் வாங்கிட்டு வந்த நாய்க்குட்டி எனக்கிட்ட அது அன்பாக இல்லாமல் நான் வீட்டில் வேலை செய்யக்கூடாது, அது அன்பாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வேலை செய்கிற ஆள் வந்து விரட்டி அடிச்சிடுறாரு. ஆனால் அந்த நாய்க்கு என்னென்னா, நாம் யார் மேலே பிரியமாக இருந்தோம் அவங்களை வெளில அமிச்சிட்டாங்கன்னா அந்த நாய்க்கு கோபம், அது வெளிப்படுத்த தெரியலை, யாரை பார்த்தாலும் அது கோவப்படுகின்றது. அது என்னதான் கோவப்பட்டாலும் அதுக்கு என்னதான் ஆனாலும் சரி தன்னுடைய ஈகோவை விட்டு இறங்கி வராமல் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ இதை சார்ந்து சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நாம் எப்படி இருக்கிறோம், எப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் நாம் வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கதையை வந்து அவர் இங்கே நரேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது இன்றைக்கு இந்த நம்முடைய அண்ணன் இமயமன் சொன்னது போல் எழுத்தாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, ஏன்னா இது ஒரு நான் கலந்துக்கிற நிகழ்ச்சி ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியாகத்தான் இதை நான் பார்க்க. இந்த இலக்கியம் சார்ந்து பேசுறது, இலக்கியம் சார்ந்து சமுதாயத்துக்கு நம்ம ஒரு புத்திமதி சொல்கிறது. தந்தை பெரியார் சொல்வார், இலக்கியம் என்பது நாகரிகத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும், இலக்கியம் என்பது உயரிய குணத்தை சிந்திக்கக்கூடிய குணத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று அவர் பல அர்த்தங்களில் அதை அவர் சொல்லியிருப்பார். அது இமயமன்னனுக்கும் நம்முடைய எழுத்தாளர்களுக்கான் தெரியும் எந்த அர்த்தத்தில் அந்த இலக்கியத்தை அவர் போற்றி பாராட்டினார் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொகுப்பாகத்தான் இன்றைக்கு இதை நம்முடைய சதீஷ் சகோதரர் செஞ்சிருக்கிறத பார்த்துருக்கிறேன். இமயமன்னன் பேசும்பொழுது சொந்த கதை சோக கதையும் சொல்லிட்டாரு. வீட்டில் மனைவியிடம் மரியாதை இல்லைன்னு சொன்னதாக இருந்தாலும் சரி, அதே போன்று காதல் என்று வந்து விட்டால் அதில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி அவர் உண்மைதான். மேபி இதே இஷ்யூஸ் வந்து சதீஷ் கூட இருந்திருக்கலாம். என்ன சும்மா வீட்டில் உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கிறியே, ஒவ்வொருத்தரும் பாரு, உன் நண்பர் பாரு, இன்றைக்கி வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டாங்க பாரு, வேலைக்கு போகிறாங்க, மாத சம்பளத்துக்கு போகிறாங்க, நீ என்னத்தை சாதிச்சிட போகிற என்று கூட கண்டிப்பாக இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது. இல்லை, நாங்கள்லாம் காலேஜ் படிக்கும்பொழுது ஸ்கூல்ஸ் டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் உட்காந்துருக்கும்போது சும்மா இருக்கும்போது வரைஞ்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் திட்டுவாங்க, எப்போ பார்த்தாலும் உட்காந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கே, இதான் இதை போய் படிக்க மாட்டியா, ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போக மாட்டேன் என்கின்ற திட்டு எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து நீ கடைசியில் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சமூகத்தின் மீது இருக்கின்ற ஒரு அக்கறையிலேருந்து நம்ம நிற்கிறோம். சமூகத்தின் மீது நம்ம நிற்கிற அக்கறை இன்னைக்கு எங்களுக்கு வந்திருக்குன்னா சதீஷ் தம்பிக்கு அது இப்பயே வந்துருச்சுன்னு தான் நான் பார்க்குறேன். அந்த சமூக பார்வை அவருடைய எழுத்தில் அது பிரதிபலிக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும்.
சால்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருமையாக இங்கே பேசியவங்க பப்ளிஷர் ரொம்ப அழகாக சொன்னார். கிட்டத்தட்ட 8 வருஷத்தில் 75வது புத்தகமாக கிட்டத்தட்ட 17 எழுத்தாளர்களை கண்டறிந்து அவர்கள் வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் வாங்கிட்டு வந்து பண்ணுறோங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இந்த காலத்தில். என் வேலை என்னை தேடி வந்தால் கமர்ஷியல் பார்ட்டை மட்டும் திங்க் பண்ணக்கூடிய இந்த காலத்தில் நல்ல எழுத்து நல்ல எழுத்தாளரை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று தேடி தேடி போகிற மனுஷன்லாம் கிடைக்கிறது கஷ்டம் இந்த காலத்தில். ஃபாஸ்ட்ஃபுட் காலமாகிடுச்சு. அடுத்தது வேக ஏன் நான் நல்லா இருந்தால் போதுன்னு ஓடக்கூடிய ஒரு சுயநலம் நிறைந்திருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி மனுஷன் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். சால்ட் என்று வரும்போது அது நன்றிக்கு ஒப்பாக நம்ம சொல்லக்கூடியது தான். சதீஷ், கண்டிப்பாக நம்முடைய நரேனுக்கு நீங்கள் நன்றியோடு நீங்கள் இருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு நல்ல மாலை பொழுதில் ஒரு நல்ல ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமையாக கருதுகின்றேன். இந்த மகிழ்ச்சியோடு ஐயன் வள்ளுவனை பார்க்க நானும் இப்பொழுது விடைபெறுகிறேன். வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.